அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். பனிரெண்டு லக்கணங் லக்கணக்காரர்கள் எது அவங்களுக்கு வந்து டானிக் டானிக் அப்படின்னா எதை குடிச்சா எதை அனுபவிச்சா அவர்கள் வாழ்க்கையில் வந்து வெற்றி என்று சொல்லக்கூடிய பொக்கிஷத்தை பெறுவார்கள். இதுதான் ரொம்ப முக்கியம். இதுதான் நமக்கு கிடைக்காது. இதுதான் நமக்கு வேணும்னு எதிர்பார்ப்போம், அதுதான் கிடைக்காது. அப்ப பன்னிரெண்டு லக்கண லக்கணத்தில் பிறந்தவர்கள் எதன் மூலமாக வெற்றி பெற வெற்றி பெறலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு ரகசியம் இருக்கு. அது பன்னெண்டு லக்கணங்களுக்கும் நூறு பெர்சன்ட் பொருந்தும். அந்த பொருந்துற தன்மையை வந்து நம்ம வந்து அமைச்சுக்கிடணும். தானா வந்து கிடைச்சிரும்னு நினைக்காதீங்க. எதுவுமே தானா வந்து கிடைக்கணும்னா மரணம் வரும். தானாக வரும், யாரும் சொல்லிட்டுலாம் வராது, மரணம் வரும். ஆனால் மேச லக்கணத்தில் போய் பிறந்தவருடைய பலம் எங்கு இருக்கிறது அப்படின்னா, அவருடைய கல்யாண வாழ்க்கையில் ஆணாக இருந்தால் கணவனிடமும், பெண்ணாக இருந்தால் ஆணாக இருந்தால் வந்து என்ன சொன்னா பெண்ணிடம் இருக்கிறது, பெண் பெண்ணாக இருந்தால் ஆணிடம். அப்ப இங்கதான் பிரச்சனை வரும். மேச லக்கணத்துல போய் பிறந்தவர்களுக்கு லைஃப் பார்ட்னர் வந்து நல்லா அமைஞ்சிட்டாங்கன்னா இவர்களுடைய லைஃப்ல வந்து என்ன சொல்லணும், சூப்பரான ஒரு அமைப்புக்கு வந்துருவாங்க. அப்படி கிடைக்குமா அப்படின்னா ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். அப்ப அதற்கு நீங்கள் வந்து என்ன சொல்லணும்னா உங்களுடைய எய்ம் வந்து என்ன சொல்லணும், நீங்கள் மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் உங்களுடைய லைஃப் பார்ட்னரை வந்து நீங்க சரி பண்ணி வச்சுக்கிடணும். எந்த சூழ்நிலையிலும் அவர் உங்களுக்காக வந்து என்ன சொல்றான்னா வந்து எதையும் ஓகே பண்ணக்கூடிய தன்மையுடையவராக இருந்தால் மேச லக்கணம் வெற்றி பெறும். அப்ப என்ன சொல்றான்னா மேச லக்கணம் என்ன செய்யணும், ஆணாக இருந்தால் கணவரை பூஜிச்சு, ஆணாக இருந்தால் பெண்ணை பெண்ணை என்ன செய்யணும், பெண்ணை வந்து கனம் பண்ணிடணும். பெண்ணாக இருந்தால் புருஷன் காலடி தான் அப்படின்ட்டு போயாச்சுன்னா வெற்றி வந்துடும், இல்லைன்னா வராது. ரிஷப லக்கணத்துல போய் பிறந்தவர்களுக்கு எவ்வளவு கோடித்தான் கோடி கொண்டு போய் கொட்டி கொடுத்தாலும் அவர்களுக்கு திருப்தி இருக்காது. ரிஷப லக்கணத்திற்கு வந்து கோடி இது கட்டி கொட்டி கொடுத்தாலும் அவர்களுக்கு ஒரு திருப்தி வராது. அப்ப அவர்கள் என்ன நினைப்ப, அவர்கள் வந்து வெற்றி பெறுவதற்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து பொருளாதாரம் என்று சொல்லக்கூடிய ஒரு சேமிப்பு ஏதாவது ஒரு பக்கத்துல கையில் இருந்ததுன்னா இது செக்கிங்கு கணக்கா இருக்கும். அப்ப நிறைவு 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 எவ்வளவு கொடுத்தாலும் திருப்தி வராது. அப்ப என்ன செய்யும்? திருப்தி இல்லைன்னா என்ன செய்யும்? தடுமாறும். அதனாலதான் ரிஷப லக்கணம் வந்து என்ன செய்யும், பசுமாட்டை கெட்டி போடணும் அப்படின்னு சொல்லுவதற்கு காரணம் என்ன சொன்னான்னா, எவ்வளவு கொடுத்தாலும் நிறைவு இருக்காது, திருப்தி இருக்காது. அப்ப என்ன செய்யணும்னா அவர்களுக்கு எப்பயுமே வந்து என்ன சொன்னான்னா அதிகமான, அதாவது வந்து அதாவது பணம் மட்டுமல்ல, பணம் மட்டுமே பிரதானம் இல்லை, அவர்களுக்கு எதிலும் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பேக்கப் என்று சொல்லக்கூடிய ஒரு கையிருப்பு கையிருப்பு வந்து இருந்து கொண்டே இருந்து இருக்க இருக்க அவர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வரும், வெற்றி மேல் வெற்றி வந்துடும். அப்ப அவர்களுக்கு பணம்தான் உண்மையான திருப்தி. மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவருடைய யாராக இருந்தால் அவருடைய பேச்சை மட்டும் என்ன சொன்னாலும் நீங்க தடை பண்ணக்கூடாது, பேசாத அப்படின்னு சொல்லக்கூடாது. பேச விட்டுறணும். You will do it. நல்லா பேசுங்க, பேசி முடிங்க, பேசி முடிச்சுட்டு நீங்கள் சிந்தனை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனோநிலையை அவர்களுக்கு உருவாங்க. அதாவது நம்ம அவங்க பேசுனா நம்ம வந்து கட் பண்ணக்கூடாத அளவுல அவங்கள பேச விட்டு, பேசியாச்சா, நீங்கள் பேசுறதுல அர்த்தம் இருக்கிறதா அப்படிங்கிறத நல்லா சிந்தனை பண்ணி பாருங்க அப்படின்னா, இவர்களுடைய பேச்சை தடை பண்ணினால் இவருடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கு. இவருடைய பேச்சை வந்து தடை பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக இவர்கள் வந்து வெற்றி மீது வெற்றி குவிக்கக்கூடிய தன்மையுடையவர்களாக இருப்பார்கள். அப்ப வந்து என்ன சொன்னான்னா, அப்ப பேச்சை தடை பண்ணாத இடம் எது? ஒரு ஸ்கூல் டீச்சரா போயிட்டா ஸ்டூடெண்ட் என்ன டீச்சர் பேசாதீங்கன்னு சொல்ல மாட்டான். டீச்சர் பேசாதேன்னு சொல்ல மாட்டான் இல்லையா? இந்த மாதிரி இவங்க தான் பேசிட்டே இருக்கணும். பேசிட்டு இருக்கிறது யாரும் தடை பண்ண முடியாது, இதான் நிறுத்தினா தான். அப்ப மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் உங்கள் பேச்சு தடைபடாமல் இருப்பதற்கு ஸ்கூல் டீச்சரா போங்க. அதுக்கடுத்து அதிகாரியா போங்க. அதிகாரியா போகும்போது நீங்க போடுற ஆர்டர் என்ன செய்வான்? ஒபேடு, ஒபே பண்ணித்தான் ஆகணும். ஏன்னா உங்களுடைய கிரீன் சைன் தான் வந்து உங்களுடைய வாழ்க்கையில உங்களை வெற்றி கொடுக்கும். அப்ப என்ன சொன்னா வந்து உங்களை கட்டுப்படுத்தக்கூடாது. மிதுன லக்கணத்துல போய் பிறந்தால் கட்டுப்படுத்தக்கூடாது. அப்ப கட்டுப்படுத்தாத தன்மை என்பதுனா ஒரு ப்ரொஃபஸரா போகலாம். அங்க யாரும் கட்டுப்படுத்த மாட்டாங்க. கூட அரை மணி நேரம் நீ கத்தியா நாங்க வந்து என்ன சொன்னா குனிஞ்சு கேட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிடுவோம். அப்ப பேச்சை தடை பண்ணாத ஒரு அமைப்பாக உங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்கள். அதற்கடுத்து கடக லக்கணத்தில் போய் பிறந்தால், கடக லக்கணத்தில் போய் பிறந்தவங்க ஒரு கூட்டத்தை கூட்டக்கூடிய தன்மைகள் இவர்களுக்கு இயற்கையாகவே உண்டு. ஒரு பத்து பேர் சுத்தி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இவர்களுக்கு உண்டு. ஆனால் இந்த கடகலக்கணத்துல போய் பிறந்தவர்களை தட்டி கொடுத்து வாழ்க வாழ்கங்கிற கோஷத்தை போட போட உயர்ந்து வந்துருவாங்க. அவங்கள அப்ரிசியேட் பண்ணணும். அப்ரிசியேட் பண்ண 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 அந்த கடகலக்கணம் வந்து கண்டிப்பாக வளரும். அவர்களை வாழ்க வாழ்க என்று சொல்லி வந்து ஜால்ரா அடிக்கணும். ஜால்ரா அடிச்சா ஆட்டோமேட்டிக்கா அவங்க உயர்ந்துருவாங்க. அதுக்கடுத்து சிம்ம லக்கணத்துல போய் பிறந்து இவர்களிடம் எப்பயுமே சிம்ம லக்கணத்துல போய் பிறந்தாச்சுன்னா அறுபத்தி மூணு கலையில ஏதாவது ஒரு கலையில நீங்கள் சிறந்தவர்களாக இருக்கணும். முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். நீங்க வளரணும்னா நீங்க என்ன செய்யணும்? அறுபத்தி மூணு கலையில் ஒரு கலை உங்களிடம் ஒரு திறமை இருக்கணும். அந்த திறமை இருந்து உங்களை உங்கள்கிட்ட வந்து என்ன சொல்றான்னா வந்து மற்றவர்கள் வந்து மற்றவர்கள் வந்து என்ன சொல்றான்னா வந்து உங்களுடைய திறமையை பார்த்து வந்து ஆஹ் உங்கள்கிட்ட வந்ததுனால தான் நான் வந்து என்ன சொன்னாலும் நீங்க இதெல்லாம் செஞ்சதுனால தான் நான் சிறப்பாக இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய புகழ் கலைத்துறையில் இருக்க ஒரு ஒரு நல்ல சிறப்பான அமைப்பில் இருப்பு இருக்கு இருப்பாங்க இருக்கணும். இருக்கிறதுக்கு நீங்கள் ஒரு அற்புதமான வந்து ஒரு கலையை வந்து கத்துக்கிடணும். அந்த கலையை கத்துக்கிட்டு என்ன சொன்னான், அந்த கலையால் வந்து என்ன சொன்னான்னா மற்றவர்களை வாழ வைக்கணும். அப்படி வாழ வைக்கும் போது அவன் என்ன செய்வான், அவங்கள வந்து சாமி உங்களாலதான் வந்து நல்லா இருக்கேன் சாமி, நீங்க தான் சாமி விளக்கு வச்சீங்க, நான் நல்லா கெட்டுப்போன காலத்துல என்னை வந்து உயர்த்தி விட்டீங்க, எனக்கு ஒரு அறிவுரை சொன்னீங்க அப்படிங்கிற அந்த புகழ்ச்சியால் சிம்மலக்கணம் உயர்ந்து விடும். அதற்கடுத்து கன்னிலக்கணம். கன்னிலக்கணத்திற்கு ஏதாவது ஒரு வேலை இருக்கணும். காலபுருஷனுடைய ஆறாவது லக்கணம் அப்படின்னு சொல்லி வரும்போது சும்மா கன்னி லக்கணத்தை சும்மா உட்காந்துருக்க வச்சிருக்க கூடாது. ஏதாவது ஒரு உத்தியோகம் இருக்கணும், ஏதாவது ஒரு வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். சும்மா உட்கார வச்சிட்டோம்னா கன்னி லக்கணம் என்ன சொல்றான்னா வந்து புலம்ப ஆரம்பிச்சிடும். அப்ப கன்னி லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக ஒரு உத்தியோகத்துக்கு போயிடும். காலையில எந்திரிச்சோமா, குளிச்சோமா, வேலையை பார்த்தோமா, பையத்துக்கு போட்டு போய் என்ன சொன்ன ஆபீஸ் போனோமா, அஞ்சு ஆறு மணி வரைக்கும் உழைச்சோமா, வீட்டுக்கு வந்து திரும்ப வந்து என்ன சொன்னான்னா புருஷன் பிள்ளை பொண்டாட்டி அப்படிங்கிற மாதிரி ஆணாக இருந்தால் பெண்ணால் உழைப்பு உழைப்பு என்று சொல்லக்கூடிய ஒன்றை நீங்கள் கையில் எடுத்தீர்கள் என்று சொன்னால் கண்ணிலக்கணம் வாழ்வாகும் வாழும். அதுக்கடுத்து துலாலக்கணம்.
துலா லக்கணத்துல போய் பிறந்தாச்சுன்னா இவர்களுக்கு சுதந்திரமான மைண்டு வேணும். எவனுக்கும் கட்டுப்பட மாட்டாங்க. இவர்களிடம் வேலை பார்க்கிறவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து இவங்க யா இவங்க வந்து யாரை விருப்பப்படுறாங்களோ அவர்களை வச்சு வேலை வாங்கி அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா இவங்க என்ன சொன்னாலும் வந்து என்ன சொன்னாங்க ஓகே அப்படின்னு சொன்னா இவங்க வந்து நல்ல புகழின் உச்சிக்கு வருவாங்க. இவங்க கிட்ட ஓரத்துல உட்கார்ந்து வந்து என்ன சொல்றாங்கன்னா சரி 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 அப்படின்னு சொல்லி இருக்கிறவங்க இருக்கிறவங்கள உயரத்துக்கு கொண்டு வந்துருவாங்க. இவர்களுக்கு இவருடைய குணாதிசயத்தை புரிந்து நடக்கக்கூடிய பார்ட்னர், வேலைக்காரர்கள் எல்லாம் இருந்தா இவர்கள் கண்டிப்பாக டென்ஷன் ஆகாம உயரத்துக்கு வருவாங்க. ஆனால் இந்த நீங்க வந்து இவர்கள் பக்கத்தில் இருக்கிறவர்கள் இவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தார்கள் என்று சொன்னால் அவர்களை நன்றாக வாழ வைத்து விடுவார்கள். கண்டிப்பாக இவர்களுடைய பக்கத்துல ரெண்டு ஆளுகள் இருக்கணும். அந்த ஆளுகை இவங்க சொல்றதை கேட்டுக்கிட்டு கேட்கணும். எந்தவித பதில் எதிர்குரல் கொடுக்காமல் இருந்தால், எதிர்குரல் கொடுக்காமல் இருக்கின்ற ஆளுக்கு கண்டிப்பாக வாழ்க்கையில வந்து நினைச்சு பார்க்குற அளவுக்கு நல்லது செஞ்சு விட்டுருவாங்க. இதுதான் துலா லக்கணம். அதுக்கடுத்து விருச்சிக இலக்கணத்துல போய் பிறந்தவர்களுக்கு உயர்ந்த நட்பு கிடைக்கும். அந்த உயர்ந்த நட்பு கிடைச்சிச்சுன்னா இவங்க வந்து ஒரு யோகசாலிகளாக மாறிடுவாங்க. அப்ப உயர்ந்த நட்பு கிடைக்கணும், அதற்கு இவங்க முயற்சி பண்ணணும். உயர்ந்த நட்பு உங்களுக்கு கிடைக்கும், ஆனால் நீங்க முயற்சி பண்ணணும். அப்படி உயர்ந்த நட்பு கிடைத்து விட்டது என்று சொன்னால் விருச்சிக இலக்கணம் சூப்பரான ஒரு வளர்ச்சிக்கு வந்துடும். அப்ப உயர்ந்த அப்படி ஒரு நட்பு அப்படின்னா கல்யாணம் முடிக்க போற வீட்டுல வந்து என்ன சொன்னா, நீ உங்க உங்களை விட ஒரு வசதி வாய்ந்த வீடா இருக்கணும். உங்களை வந்து என்ன சொன்னான்னா வந்து உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும். பெரிய இடத்துல போய் வந்து இவர் சம்மந்தம் பண்ணிட்டாருடா அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை, வெளிவட்டாரங்களில் வந்து பெரிய நபருடைய தொடர்பு, சம்மந்தம் பண்ற இடத்துல வந்து என்ன சொன்னாங்க, கல்யாணம் முடிக்கிற இடத்துல வந்து உங்களை வந்து என்ன சொன்னான்னா வந்து ஆஹ் உங்களை விட தகுதி மீறி ஒரு இடம் உங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னாலே நீங்கள் வெற்றி சா வெற்றியாளர்களாக மாறிவிடுவீர்கள். தனுசு லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், தனுசு லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு அறிவு காமம் உண்டு. அறிவுன்னா அறிவு காமம் உண்டு. இவர்களை இவர்கள் குரு ஆதிபத்தியத்திற்கு தகுதி தகுதியானவர்கள். குரு ஆதிபத்தியத்திற்கு தகுதியானவர்களை என்ன செய்யணும்? சிஷ்யர்களும் மாணவர்களும் புகழ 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 எங்க குருவுக்காகமா எங்க குருநாதர் தான், எங்க குருநாதர் எங்க குருநாதர் வந்து அவர்களுடைய சிஷியர்கள் ஜால்ரா போட்டாங்கன்னா இவர்கள் வந்து பயங்கரமான உச்சிக்கு வந்து விடுவார்கள். தனுசு லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் டெய்லி கோயிலுக்கு போகணும். போய் வந்து ஒரு தெய்வ தரிசனம் பண்ணிட்டு வர வர உயர்ந்து வந்துடும். ஏன்னா தனுசு அப்படிங்கிறது காலபுருஷனுடைய ஒன்பதாம் இடம் என்பது கோவில். கோயிலுக்கு போக போக கண்டிப்பாக சிறப்பாக இருப்பீங்க. அதற்கடுத்து மகர லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு தொழிலில் வந்து ஒரு பெரிய மயக்கம் இருக்கும். ஏன்னா காலபுருஷனுடைய பத்தாம் இடம். அப்ப தொழிலில் மயக்கம் இருக்கும். தொழில் தொழில் மயக்கம். இவர்களை வந்து இவர்கள் செய்த வேலையை பாராட்டுவதற்கு ஆள் வேணும். இவர் தான் ஏன் செஞ்சார், சூப்பரா செஞ்சாரு அப்படின்னு சொல்லக்கூடிய இவர் பார்க்கின்ற வேலையை வந்து மற்றவர்கள் பாராட்ட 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 எல்லாமே இவர்களுக்கு எல்லாமே வந்துடும். அந்த இதுக்கு போயிடும். படிப்பு, பணம், இதை இதை கொஞ்சம் இவங்க சேர்த்து வச்சுக்கணும். அதாவது வந்து தொழில் மயக்கம், பிறர் பாராட்டுறதுனால் வந்து நீங்க பார்க்குற தொழிலை வந்து பாராட்டி உயர்ந்த இடத்துக்கு வந்தாலும் ஒரு கல்வியும் கொஞ்சம் நல்ல சேமிப்பும் வைத்து கொண்டால் இவர்கள் சிறப்பாக இருப்பார்கள். கும்பலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு கருத்து பிடிவாதம் இருக்கும். நான் சொன்னதான் ஏன் கரெக்ட் அப்படிம்பாங்க. நினைத்தது நடக்கணும், நினைத்தது நடக்கணும் அப்படிங்கிறதான் கும்பலக்கணத்தினோட இயற்கையான இதா இருக்கும். அப்ப பிடிவாதம் என்பது கும்பலக்கணத்துல போய் பிறந்தவர்களுக்கு இருக்கும். அதனால அந்த பிடிவாதத்தை அக்செப்டேஷன் பண்ணுகின்ற மாதிரி, சரி அவர் அப்படிதான் பிடிவாதமா இருப்பார், சரி விடுங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இவர்களை அனுசரித்து போகக்கூடிய அளவில் இவர்களுடைய சப்போர்ட்டிங் இவர்களுக்கு இருந்தால் பிடிவாதத்தை அக்செப்ட் பண்ணணும். அக்செப்ட் பண்ணா இவர்கள் உயர்ந்த இடத்திற்கு வருவார்கள். இல்லைன்னா இவர்களுடைய பிடிவாதத்தை யாரும் தடை பண்ணினால் இவர்கள் வளர முடியாது. இது உண்மை. அதுக்கடுத்து மீனலக்கணம். பலருடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரே நபர்கள் வந்து மீனலக்கணம். இவர்கள் பக்கத்துல வந்து பிரச்சனைக்குரியவர்கள் உட்கார்ந்து இருந்தாங்கன்னா அந்த பிரச்சனைக்கு இவர்கள் தீர்வு சொல்லி வந்து சரி பண்ணி விட்டுருவாங்க. இது என்ன செய்வாங்க தெரியுமா? மீனலக்கணத்துல போய் அடுத்தவன் பிரச்சனையை வந்து சரி பண்ணி அவனை அடிமையாக்கி வச்சுக்கிட்டு வருவான். நான் தானே உனக்கு எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுத்தேன், பேசாம இரு அப்படின்னு சொல்லிட்டு அடிமைத்தனத்தை வந்து பிறருடைய பிரச்சனையை தீர்த்து அவர்களை அடிமையாக்கி கொள்ள வைக்கக்கூடிய ஒரு வல்லமை யாருக்கு உண்டு? மீனலக்கணத்துக்கு உண்டு.
அடுத்தவன் பிரச்சனையை தீர்த்துருவேன், ஆனா உனக்கு பிரச்சனையை வந்தா வந்து என்ன சார் மண்டையை பேசிக்கிட்டு வேன்னு அழுதுட்டு இருப்ப. இதான் மீன லக்கணம். அப்ப பிறர் பேச்சு பிரச்சனையை தீர்க்க தெரிந்த இவர்களுக்கு தன்னுடைய பிரச்சனையை தீர்க்க தெரியாது. இது ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மை ரகசியங்கள். பன்னெண்டு லக்கணங்களும் லக்கணங்களுக்கும் வந்து என்ன சார் இப்படித்தான் இருக்கும். இதுல எந்த மாற்றம் கிடையாது. இதை நீங்கள் ஒண்ணுக்கு ரெண்டு தடவை படிங்க. இந்த வீடியோவை ஒண்ணுக்கு ரெண்டு தடவை படிச்சு உங்களுடைய லக்கணம் என்ன என்று பார்த்து அதுக்கு தக்கன உங்களை மாத்திக்கிட்டு அந்த வழியில தான் முன்னேறணும். எதிர்நீச்சல் போடக்கூடாது. நீங்க எதிர்நீச்சல் போட்டீங்கன்னா நீங்க இப்படித்தான் இருக்கணும்னு விதி இருக்குது. நீங்க வேற வழியில போனீங்கன்னா என்ன சொல்றாங்க, ஜெயிக்க முடியாது என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. பரீட்சித்து பாருங்கள், கண்டிப்பாக தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சரியா இருக்கும். முயற்சி செய்யுங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.